இந்த வயல் நண்டு சாப்பிட்டா இருமல், சளி, நெஞ்சு சளி எல்லாமே சரியாகும். இது வந்து நாட்டு நண்டு, அதான் வயல் நண்டு வந்து செத்து போச்சுன்னா வந்து சமைக்க மாட்டாங்க, தூக்கி போட்டுருவாங்க. இதே கடல் நண்டு மாதிரி எல்லாம் கிடையாது. இது சிம்பிளா அழகா செஞ்சு சாப்பிடலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் என்னென்னு சொல்லி பாத்துடலாம் வாங்க. இதோட அனுபவம் யாருக்கு இருக்கு? வயல்ல புடிச்சிட்டு வந்து ஆத்துலயா இருக்கட்டும், ஏரி, குளம், குட்டை, வயக்காடு இதெல்லாம் புடிச்சிட்டு வந்து எத்தனை பேர் இதை மாதிரி சமைச்சு சாப்பிட்டு இருக்கீங்க? இதோட அனுபவம் இருக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இது சட்டுன்னு சமைக்கலாம், ஈஸியான ரெசிபி தான். இப்போ இது செய்யறதுக்கான தேவையான பொருள் என்னென்னு சொல்லி பார்த்துலாம். நான் இப்போ வந்து மண் சட்டியில தான் பண்ண போறேன். எப்படி பண்றதுன்னு சொல்லிட்டு வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப இதுக்கு தேவையான புளி ஊற வச்சிருக்கேன். இது நண்டு, வெங்காயம், மஞ்சத்தூள், இதெல்லாம். இப்ப வந்து நம்ம புளியை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கிறோம். புளி கரைச்சி வச்சாச்சு. மஞ்சத்தூள் இதுல போட்டுக்கலாம். தேவையான காரத்துக்கான மிளகாத்தூள் நான் வந்து ஒரு 5 பேருக்கு செய்யறேன் வீட்டுல, அதனால இவ்வளவு மிளகாத்தூள் போடுறேன். இப்போ வந்து இதையும் கரைச்சிடலாம். கூடவே இது மிளகு, ஜீரகம் இதையும் போட்டாச்சு, அரைச்சி வச்சுட்டு. தக்காளி இதையும் இதுல பிசைஞ்சு விட்டுறணும். புளி, தக்காளி, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மிளகு, ஜீரகம் தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. கொஞ்சம் இந்த பாருங்க, இங்க பாருங்க, உப்பு போட்டாச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்ச உடனே வெங்காயம், நம்ம சின்ன வெங்காயம் இருந்தாலும் போட்டுக்கலாம், பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாம். நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதெல்லாம் போட முடியும். சின்ன வெங்காயம் போட்டா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும். அவ்வளவுதான். இந்த மண் கடாய். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதை கூட வந்து நம்ம கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு அப்படியே கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து அரைச்சி போடுங்க, ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடிமேட் வாங்கி யூஸ் பண்ணாதீங்க. இஞ்சி பூண்டு போட்டாச்சு. இது நல்லா வதங்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா நம்ம வதக்கிட்டோம். என்ன ஒரு வாசனை. இப்ப என்ன பண்ண போறோம்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாச்சு, வதங்கிருச்சு. இப்போ வந்து இந்த அரைச்ச மசாலாவை, இந்த புளி, மிளகாத்தூள், தக்காளி, மிளகு, ஜீரகம் இதெல்லாம் போட்டு நம்ம நண்டு இது உள்ள போட்டு வச்சிருப்போம். இப்ப அப்படியே எடுத்து போட்டுரும். இப்ப நண்டோட சேர்த்து எல்லாத்தையுமே கரைச்சி வச்ச பொருள் எல்லாமே நம்ம ஊட்டிட்டோம். நம்ம இதை வந்து மூடி வச்சிடலாம், சரிங்களா? இப்போ ஒரு தட்டு போட்டு நம்ம இப்ப மூடி வச்சிட்டோம். மூடி வச்சிட்ட பிறகு இன்னொரு வேலையை நம்ம பண்ணலாம். நண்டு ஓடை இப்ப நசுக்க போறோம். இப்போ குழம்பு நம்ம கூட்டி வச்சுட்டோம். நண்டோட ஓடை வந்து நம்ம நசுக்க போறோம்.
நம்ம ஊர்ல வந்து உரல்ல போட்டு இடிப்பாங்க. பட் இப்ப உரல் இல்லை என்கிட்ட, சின்ன உரலோட இது இருக்கு. இப்ப வந்து இதை வந்து போட்டு இடிச்சாச்சு. நண்டோட ஓடும் நண்டோட சைட்ல உள்ள சின்ன சின்ன குட்டி குட்டி காலை வந்து தூக்கி போடாம இத மாதிரி போட்டு இடி இடி இடின்னு இடிச்சாச்சு. இதோட சாறு வந்து நம்ம வடிகட்டி எடுக்கணும். இத மாதிரி வடிகட்டி எடுத்தாச்சு. அவ்வளவுதாங்க, இந்த சாறு ரெடி. இப்போ நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இங்க பாருங்க, இப்பதான் நுர கட்டி வருது. இதை நல்லா கொதிக்கணும். கொதிச்சா மட்டும்தான் நம்ம அந்த வடிகட்டி வச்சிருந்த சாறு எடுத்து ஊத்தணும். இப்போ வந்து நம்ம நண்டு குழம்பு கூட்டி வச்சோம் இல்லையா, அதை எப்படி பார்க்க போறோம்? வா, நல்லா கொதிக்கிறே. இப்ப கொதிக்கும் போது இது என்னன்னு தெரியுதுங்களா? இந்த நண்டு ஓடு, சின்ன சின்ன கால் இதெல்லாம் வந்து நம்ம இடிச்சு சாறு எடுத்து வச்சோம். இது வந்து இது மாதிரி கொதிக்கும் போது இதை உள்ள ஊத்தணும், சரிங்களா? இங்க பாருங்க, இதுதான் இதோட இதுவே. இப்ப ஊத்தியாச்சு. இங்க பாருங்க, இது வந்து ஒரு கொதி விட்டு இறக்கணும்னா இது மாதிரி இருந்தா ரசம், இன்னும் நல்லா கொதிச்சிருச்சுன்னா குழம்பாயிடும். உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம உப்பு இருக்கான்னு டேஸ்ட் பார்த்துக்கலாம். கொதிச்சு முடிச்ச உடனே எப்படி இருக்குன்னு டேஸ்ட பார்க்கலாம், சரிங்களா? வெயிட் பண்ணுங்க. அப்பா, என்ன ஆவி வருது பாருங்க. நம்ம அந்த சாறை ஊத்தி கொதிக்க வைக்கலாம்னு சொல்லிட்டு கொதிக்க வச்சுட்டு இருக்கோம். சும்மா வேற லெவல்ல வந்துருச்சு குழம்பு. Okay, super. ஒரு நண்டு எடுத்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குது சொல்லிட்டு பாத்துடலாம். முக்கியமா சளி, இருமல், நெஞ்சு சளி, மார்பு சளியானாலும் ஒண்ணுதான், நெஞ்சு சளினாலும் ஒண்ணுதான், எல்லாத்துக்குமே இது எது அந்த முடக்கு வாதம் தான் சொல்றாங்களே, இது எல்லாமே யூஸ் தான். இதுக்கு எல்லாமே சரி கட்டும். கடல் நண்டு கடல் நண்டுன்றீங்க, நாட்டு நண்டுக்கு இருக்க மருத்துவ குணம் கடல் நண்டுக்கு கிடையாது. சூப்பரா இருக்கு. உங்களுக்கு இது பிடிக்குமா இல்லையா, இந்த அனுபவம் யாருக்காவது இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இது மாதிரி வயல் நண்டு கிடைச்சுன்னா சமைச்சு சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், சரிங்களா?